கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஒன்று யோவான் நான்கு பதினெட்டு.
அன்பிலே பயமில்லை. பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். பயமானது வேதனை உள்ளது. பயப்படுகிறவன் அன்பில் பூரணப்பட்டவன் அல்ல.
அன்பிலே பயமில்லை, பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். தேவ அன்பை நீங்க அறிஞ்சுக்கிட்டீங்கன்னா எப்பேற்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும் உங்களுக்கு என்ன வராது? பயம் வராது. தேவ அன்பானது உங்கள் பயத்தை என்ன செய்யும்? புறம்பே தள்ளும். சின்ன வயசுல அப்பாவோட கையை பிடிச்சி, பெரியவங்களோட கையை பிடிச்சி ரோட்டை கடக்கிறோம். என்னைக்காவது ரோட்ல கடந்து போற பஸ் லாரிக்கு பயந்துருக்கிறோமா? இல்ல. ஏன்னா பிடிச்சிருக்கிறது யார் கையை பிடிச்சிருக்கிறோம்? அப்பாவின் கையை. அதை கிராஸ் பண்ணி அதை கடந்து அடுத்த கரைக்கு கூட்டி சொல்ல வேண்டிய பொறுப்பு யாரோடது? அப்பாவுடைய பொறுப்பு. ஒரு சின்ன குழந்தைய ஒரு அப்பாவை இப்படி மேல தூக்கி போடும்போது அந்த பிள்ளை அழுமா சிரிக்குமா? ஏன் சிரிக்கும்? அதை கீழே விட்டா என்ன ஆகும்? கீழே விழுந்துரும். ஆனா அதை என்ன செய்யாது? அழாது, இன்னும் தூக்கி போட சொல்லும். ஏன்னா பிடித்து கொள்ளுவார் என்ற நம்பிக்கை. அந்த அன்பை அது பார்த்து அறிந்திருக்கிறது, அனுபவித்திருக்கிறது. ஆனா நமக்காக அவருடைய ஸ்தானத்தை விட்டு இறங்கி அடிமையின் கோலம் எடுத்து நம்மை தேடி வந்து ஒரு பெரிய விலைக்கிரயத்தை கொடுத்து நமக்கு ஒரு பெரிய வாழ்வை கொடுத்திருக்கிறார். அந்த தந்தையின் இருதயத்தை இன்னும் நாம என்ன செய்யல? அறிந்து கொள்ளாததுனாலதான் பயம் நமக்கு வருது. நம்மெல்லாம் அவருக்கு ரொம்ப பிடித்தமானவர்களாக, அவருக்கு நல்ல செயல்கள் செஞ்சு அவர் விரும்பினதெல்லாம் செஞ்சதுனால அவர் நம்மளை தேடி வரல. அவருக்கு எதிரிகளாக இருக்கும் போது, அவரை அறியாமல் இருக்கும் போது எதிரியின் இயல்பை நம்ம பெற்றிருந்தோமா? நம்ம கிட்ட அவருக்கு விரும்புறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. குட் அப்படின்னு சொல்றதுக்கு நம்ம கிட்ட என்ன கிடையாது? ஒரு காரியம் கூட கிடையாது. அப்படி இருக்கும்போது தேடி வந்தாராம். தேடி வந்து தண்ணீரினால் நம்மை கழுவவில்லை, விலங்குகளின் ரத்தத்தினால் கழுவவில்லை, தன்னுடைய சொந்த ரத்தத்தினால் என்ன செஞ்சிருக்கிறாரு? கழுவி இருக்கிறார். கழுவி சுத்தப்படுத்தி நம்மை மார்போடு என்ன செய்து வைத்திருக்கிறார்? அணைத்து வைத்திருக்கிறார். இந்த அன்பை அறிந்து கொண்டால் அந்த அன்பு உங்கள் பயத்தை என்ன செய்யும்? புறம்பே தள்ளிரும்.
சொந்த குமாரன் என்றும் பாராமல் அவருடைய ஜீவனையை எனக்காக கொடுத்தவர் அவற்றோடு கூட இந்த சின்ன சின்ன விஷயங்களை எனக்கு தராமல் இருப்பது எப்படி? என் விடுதலையை நான் பார்க்காமல் இருப்பது எப்படி? இதுல நான் மேற்கொள்ளாமல் இருப்பது எப்படி? இந்த ஆசீர்வாதத்தை நான் சொந்தமாக்கி கொள்ளாமல் இருப்பது எப்படி? சுகத்தை பார்க்காமல் இருப்பது எப்படி? நான் சமாதானத்தை பார்க்காமல் இருப்பது எப்படி? விடுதலையை பெற்றுக்கொள்ளாமல் இருப்பது எப்படி? உங்களுக்கு உங்க பிரச்சனை மேலதான் சந்தேகம் வரும். இது எப்படி என்கிட்ட இருக்க முடியும்? ஏனென்றால் நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று நான் அறிவேன். பவுல் அதை தான் சொல்றாரு, தாவீது ராஜா அதை தான் சொல்றாரு. அவர் இருக்கிறது காட்டுக்குள்ள மண் தரையில, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் ஒன்றுக்கும் குறைவுபடுவதில்லை. சவுல் அவரை கொலை செய்கிறதற்காக விரட்டி விரட்டி தேடுகிறார். என்னுடைய பாத்திரம் நிரம்பி வழிகிறதுன்னு சொல்றாரு. அவருடைய அன்பை அவர் அறிந்திருந்ததினால் சவுலால் தனக்கு எந்த ஆபத்தும் வர முடியாது என்பதை அவர் நிச்சயமாக அறிந்திருந்தார். தேவனுடைய அன்பை அறிஞ்சிருந்ததுனால அதை விட சிறந்த உடன்படிக்கையின் கீழே நீங்களும் நானும் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் இருக்கிறோம். அவருடைய அன்பு என்னவென்றுன்னு சொல்லி சிலுவையில நமக்கு என்ன செஞ்சிட்டாரு? காண்பித்து விட்டார். அந்த அன்பை அனுபவிக்கிறவர்களாக நாம இருக்கிறோம். அறிகிறது மாத்திரம் இல்லை, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நீங்க நின்று கொண்டிருக்கிற இடத்துல எப்படி அவர் உங்களை கைவிடுவார்? எப்படி அந்த கிருபையை நீங்க பார்க்காம இருப்பீங்க? எப்படி நீங்க அதுல அவருடைய தயவை நீங்க பெற்றுக்கொள்ளாம இருப்பீங்க? உங்களோட சின்ன பிள்ளைக்கு நீங்க சாப்பாடு கொடுக்காம இருப்பீங்களா? உங்க சின்ன பிள்ளைக்கு ஒரு உதவி செய்யாம இருப்பீங்களா? உங்களோட ஒரு சின்ன பிள்ளைய ஒரு தனியா ஒரு விஷயத்துல நீங்க தவிக்க விட்டுருவீங்களா? பொல்லாதவர்களாகிய நாம் நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரமபிதா நமக்கு ஜீவனையை கொடுத்தவர் நமக்கு நன்மையை தருவது அதிக நிச்சயம் அல்லவா? இந்த அன்புல நீங்க அனுபவிக்கும் போது உங்களுக்கு பயம் வராது. உங்களால எளிதாக அவரை விசுவாசிக்க முடியும், சமாதானத்துக்குள்ள போக முடியும், சந்தேகம் உங்களை விட்டு போயிரும். நீங்க விடுதலையில தான் என்ன செஞ்சிட்டு இருப்பீங்க? நின்று கொண்டிருப்பீர்கள். அவரை அறிந்து கொள்றதுதான் முதல் காரியம். அதனாலதான் அவர் சொல்றாரு, நீங்க ஏன் நாளைய தினத்தை குறிச்சு கவலைப்படுறீங்க? அதெல்லாம் தேவனை அறியாதவர்கள் செய்கின்ற வேலை. தேவனை அறிந்தவர்களாகிய உங்களுக்கு இதெல்லாம் தேவை என்று யார் அறிஞ்சிருக்கிறா? பரமபிதா.
நீங்க செய்ய வேண்டிய காரியம் முதலாவது தேவனுடைய ராஜ்யம், அவருடைய நீதி. அவரை நீங்க தெரிந்து கொள்ளும் போது அந்த அன்பை நீங்க அந்த இடத்துல என்ன செஞ்சுக்குவீங்க? அறிந்து கொள்வோம். அந்த அன்பு நம்முடைய பயத்தை புறம்பே தள்ளும். நிறைய பேருக்கு மரண படுக்கையில இருக்கிறவங்களுக்கு இந்த சுவிசேஷத்தை சொல்லும் போது, அவருடைய அன்பை சொல்லும் போது அவங்க கிட்ட முதல்ல போறது எது போகும் தெரியுமா? பயம். ஒரு சகோதரி ஒரு சில வருடங்களுக்கு முன்பதாக அவங்களோட சின்ன பொண்ணுக்கு கேன்சர், பிளட் கேன்சர், குட்டி குழந்தை, ரெண்டு வயசு. இந்த சுவிசேஷத்தை தெரிந்த ஒருவர் அந்த சகோதரியோட நம்பரை எங்களுக்கு கொடுத்திருந்தாங்க. நான் ஃபோன் பண்ணி பேசும்போது ஃபோன்ல அவங்களுடைய குரல் எனக்கு கேட்கல. நான் அந்த சுவிசேஷத்தை சொல்றேன், அவருடைய அன்பை சொல்றேன், அந்த குழந்தை அந்த இடத்துல இருக்க வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லி இயேசுவின் நாமத்தினால ஜெபிச்சுட்டு, தயவு செஞ்சு இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நீங்க சொல்லுங்க, இயேசுவின் வாழ்வு என் குழந்தைக்குள்ள செயல்படுது, இயேசுவின் தழும்புகளா என் குழந்தை என்ன செஞ்சுட்டா, சுகமாயிட்டா. இந்த வார்த்தையை அவங்க சொல்லி அவங்க அதை ஜெபிச்சதுக்கு அப்புறமா அந்த குழந்தைகிட்ட ஒரு சின்ன சின்ன மாறுதல் அவங்க பாக்குறாங்க. அடுத்து ஒத்துழைக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு சில மாதங்கள்ல பெரிய விடுதலை, அந்த குழந்தை கேன்சர்ல இருந்து விடுதலையாகி வீட்டுக்கு அவ போயிட்டா. அவங்களுடைய குரல் அதுக்கப்புறமா தான் தெரியும், அவங்க குரல் இப்படிப்பட்ட குரலா அப்படின்னு சொல்லி. முதல் நாள் நான் பேசும்போது அந்த குரலே எனக்கு என்ன செய்யல, கேட்கல. அந்த பயம் அவங்கள விட்டு போக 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 அந்த குரல்ல ஒரு உற்சாகம், ஒரு விசுவாசம், ஒரு சமாதானம். அந்த வார்த்தையில அப்படிப்பட்ட ஒரு வல்லமை இருக்குது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அந்த பயம் போக போகவே அந்த நோய் அவருக்கு ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. டாக்டர்களால கைவிடப்பட்டிருக்கலாம், உலகத்தாரால நீங்க கைவிடப்பட்டிருக்கலாம், உலகத்துல உங்களுக்கு ஒரு தீர்வு இல்லாம இருக்கலாம், அவமானப்படுத்தப்பட்டிருக்கலாம், புறக்கணிக்கப்பட்டிருக்கலாம், ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கலாம், உலகத்துல உங்களுக்கு யாருமே இல்லாம இருக்கலாம். ஆனா நீங்க தனியா இல்லை, உங்க சார்பில் அவர் நின்று கொண்டிருக்கிறார். நீங்க அவமானப்படக்கூடாது என்பதற்காக அவர் அவமானப்படுத்தப்பட்டார். நீங்க அவமானத்தை சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் இன்னைக்கு உங்களை பார்த்து கேட்கிறாரு, விசுவாசிக்க மாத்திரம் செய், ஒன்லி பிலீவ், பயப்படாதே. ஏன்னா அந்த பயம் அவர் செயல்படுறதை என்ன செய்யும்? தடுக்கும். பயமும் விசுவாசமும் ஒரே இடத்துல என்ன செய்ய முடியாது? செயல்பட முடியாது. கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பின ஆவியானவர் உங்களுக்குள் வாசம் செய்கிறார். மரித்து போன சாராளுடைய கர்ப்பத்தை உயிர்ப்பித்தவர், ஒன்றுமில்லாத இடத்தில் உலகங்களை உண்டாக்கியவர், வானத்திலிருந்து இஸ்ரவேல் மக்களுக்கு மன்னாவை கொடுத்தவர். கடலை குவியலாக நிற்கச் செய்தாரா? கடலை குவியலா நிக்க வைக்க முடியுமா? தடுக்கிறதற்கு ஒரு சுவர் இல்லாமல் அது நிற்குமா? அதோட இயல்பையே அங்கு மாற்றுகிறார். சிங்கங்களின் வாயை கட்டி போட்டவர். சிங்கத்தோட இயல்பு மாம்சத்தை பார்த்து வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்காது. என்ன செய்யும்? சாப்பிடும். அதுவும் ஒரு வாரம் பட்டினி போட்டு தானியேலை தூக்கி உள்ள போடுறாங்க. சிங்கம் என்ன செஞ்சிருந்ததா? அவரை பார்த்து கொண்டு படுத்திருந்தது. இது நடக்கிற காரியமா? அதுதான் அவருடைய நாமம் அதிசயமானவர். இது எப்படி ஆகும்? அது நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அது அவருடைய வேலை. உம்முடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் நம்புகிறேன். இது மாத்திரம்தான் நம்ம வேலை. எப்படி மரியாள் சொன்னாங்களோ அப்படியே ஆகட்டும் எப்படி சொன்னாங்களோ அது போல அவருடைய வார்த்தையை நம்ம என்ன சொல்லணும்? அப்படியே ஆகட்டும். நீ சுகமாயிட்டேன்னு வார்த்தை சொல்லுது, அப்படியே ஆகட்டும். ரிப்போர்ட் இப்படி சொல்லுதே, என் கை கால்ல இன்னும் வலி இருக்குதே, அவங்க அப்படி சொல்றாங்களே, அவங்க இந்த நோய் வந்து சுகத்தை பார்க்கலையே. இந்த வேலை யாரோட வேலை இல்ல, நம்ம வேலை இல்ல. நீ உலகத்தை ஜெயிச்சிட்டேன்னு வார்த்தை சொல்லுது, அப்படியே ஆகட்டும். இதுல எப்படி நான் ஜெயிக்க முடியும்? நான் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையே. ஏன்னா உங்க பலத்துல அவர் சொல்லல. ஜெயித்தவர் எங்க இருக்கிறாரு? நமக்குள் இருக்கிறார். அவருடைய பலத்தை கொண்டு, அவருடைய வல்லமையின்படி, அவருடைய இயல்பின்படி அவர் அந்த வார்த்தையை நமக்கு கொடுத்திருக்கிறார். நம்முடைய சூழல்களின்படி அவர் என்ன செய்யல? கொடுக்கவில்லை. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இந்த இடத்துல நம்ம ஒரு தீர்மானம் தான் எடுக்கணும். பயத்துக்கு நான் என்ன செய்ய மாட்டேன்? இடம் கொடுக்க மாட்டேன். நீங்க சொல்லலாம், பயத்துக்கெல்லாம் நான் இடம் கொடுக்கறது இல்லை அப்படின்னு நீங்க சொல்லலாம். நீங்க பயந்து எந்த காரியத்தை ஏற்றுக்கொள்ளுகிறீர்களோ அதன் மீது உங்கள் விசுவாசத்தை வைக்கிறீர்கள். அதை ஏற்றுக்கொள்றது தான் நீங்க கொடுக்கிற அனுமதி. அதை ஏற்றுக்கொள்றது எதிர்மறையான ஒரு காரியத்துல உங்க நம்பிக்கையை வைக்கிறீங்க. பயமும் விசுவாசமும் எதிர் எதிரான ஆற்றல். தேவனுடைய வார்த்தையை நம்புவது அவரை உங்க வாழ்க்கையில செயல்பட வைக்கும். தேவனுடைய வார்த்தைக்கு எதிரான காரியங்களை நீங்க பயந்து ஏற்றுக்கொள்ளும் போது அது மேல உங்க நம்பிக்கையை என்ன செய்றீங்க? வைக்கிறோம். மரணத்தின் மீது நம்பிக்கையை வைப்பது, பிரச்சனையின் மீது நம்பிக்கையை வைப்பது, குறைவுகள் மீது வைப்பது, கட்டுகள் மீது வைப்பது. அதை பேசிக்கிட்டே இருந்தா நம்பிக்கை எது மேலதான் இருக்கும்? அது மேலதான் இருக்கும். அதனாலதான் இத்தனை பெரிய மீட்பை அவர் கொடுத்திருந்தும் அந்த பலனை பார்க்காம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? இருந்து கொண்டிருக்கிறோம். பயமும் விசுவாசமும் ஒரே இடத்தில் என்ன செய்யாது? செயல்படாது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.